ஹாய் ஹலோ மக்களே, நம்ம ஊற்றுற தோசைக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குது. என்னென்னு பார்க்கலாமா? இந்த கல் எவ்வளோ டேமேஜாக இருக்குது பாருங்களேன், அதாவது தேஞ்சு போயிருக்கு. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்கும். இந்த கல் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை பாதை. அதில் வந்து 1008 கரடு முரடு கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வரும் தான். ஆனால் அதில் நம்ம ஊற்றுறோம் பார்த்தீங்களா தோசை, அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள். எந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக ஒரு முடிவை எடுக்கிறோமோ, ஒரு செயலை செய்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்துட்டு இந்த மாதிரி கரடு முரடான இடத்துல கூட நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த தோசை மாதிரி நீட்டாக பண்ணிடலாம். அதே சேம் டைம் வந்துட்டு ரொம்ப கோவத்துலேயோ அவசரத்துலேயோ ஒரு தோசை ஊற்றினா அது எப்படி வரும்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் லைஃப்பில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அவசரத்துலேயும் கோவத்துலேயும் எடுக்கக்கூடாது. பொறுமையாக நிதானமாக எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த தோசை மாதிரி பிஞ்சு போய் தான் வரும். தோசை வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு நான் சாப்பிட்டுட்டு பிஞ்சு போனாலும் பரவாயில்லன்னு. நம்ம லைஃப் எதாவது டேமேஜ் ஆச்சுனாக்கா யாரும் நமக்கு வர மாட்டாங்க. அட்வைஸ் பண்ண 1000 பேர் வருவாங்க, சப்போர்ட் பண்ண யாரும் வர மாட்டாங்க. ஸோ எந்த முடிவாக இருந்தாலும் நிதானமாக எடுங்க.